ஏன்டா சிரிக்கிற? கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது சிலா பெற மாட்டேங்குது. என்னடா இது கொடுமையாக இருக்குது. இந்நேரம் வரைக்கும் நல்லா போச்சு. திடீர்னு வீடியோ எடுக்கலான்னு எடுக்கிறேன், அது என் ஃபேஸ் செல்ஃபி போட்டு எடுக்கிறேன், முடிஞ்சிச்சு, நின்றுச்சு. ஹாய் காய்ஸ், கள்ளக்குறிச்சி வந்து இதோட மூணாவது நாள். 2 நாளில் போஸ்ட் நட்டியாச்சு 260 அடி. இன்றைக்கி ஸ்லாப் போட போகிறோம். இந்த போஸ்ட் நட்டினது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மட்டம் கட்டி முடிச்சாச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 250 அடிக்குமே மட்டம் கட்டி முடிச்சாச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டம் கட்டியாச்சு. காலையில் ஆரம்பித்தது. ஒரு அடி தோண்டி நட்டணும், ஒரு அடி தோண்டி மட்டம் கட்டணும். அதனால் கொஞ்சம் லேட்டு. மதியம் 2 மணி ஆயிடுச்சுங்க காலைல ஆரம்பிச்சது. மட்டம் கட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லாப் போட்டுட்ருக்குறாங்க இந்த சைடு. ஸ்லாப் பார்த்தீங்கன்னா இது வந்து 8 அடி ஹைட்டு, கீழே ஒரு அடி போயிடுச்சு. கீழே ஒரு அடி போனது போக 7 அடி ஹைட்டு. 7 அடியில் இப்போ 6 ஸ்லாப் போட்டாங்க. மேலே வந்து ஃப்ளவர் டிசைன் வரும்.